Hello friends, welcome all. இந்த வீடியோவில் நம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே BS6 vehicles தான். ஸோ இதுக்கு வந்துட்டு கம்பல்சரி PUC certificate, அதாவது பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட் தேவைப்படுமா? அப்படி இன்கேஸ் எடுக்கிறப்ப ஃபெயில் ஆச்சுன்னா என்னென்ன ரீசன்ஸ் எல்லாம் இருக்கும், அதை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் ஸோ டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ஒரு ஷார்ட் இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லா BS6 வெஹிக்கிள்ஸுமே கம்பல்சரி வந்துட்டு மேண்டேட்ரியாக பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வந்துட்டு எடுக்கணும் கைஸ். அது 1 இயர் கழிச்சு எடுக்கணும். இப்போ வந்துட்டு பொல்யூஷன் சர்டிஃபிகேட் பியூசினா பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட் இருக்கும். அது கவர்மெண்ட் சொன்ன நார்ம்ஸ் படி ஒரு சின்ன சின்ன எமிஷன்ஸ் எல்லாம் ஒரு மெஷர்மெண்ட்ஸ் படி அதை வந்துட்டு லிமிட்டேஷன்ஸ் படி இருக்கணும். அப்படி இருந்தால் பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோலில் இருக்குன்ட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. மோஸ்ட்லி இப்போ நம்ம வந்துட்டு ஸ்க்ரீனில் கார் இன்ஃபோவில் போட்டு பார்ப்போம் ஒரு சில பைக்ஸ் அண்ட் ஸ்கூட்டர்ஸில். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்துட்டு ஃபஸ்ட் நாள் வந்துட்டு ஒரு பைக் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க PUC is expiring, already expiry ஆகிடுச்சு அந்த மாதிரி சொல்லுது. இப்போ நம்ம ஹீரோவில் இருக்கக்கூடிய ஒரு பைக்கை ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ இப்போ வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு 2024 இப்போ தான் பிப்ரவரியில் பண்ணியிருக்காங்க. அது கரெக்டாக 25ல் வந்துட்டு எக்ஸ்பைரி ஆயிரும். ஆக்சுவலாக கரெக்டாக 1 இயர் தான் கைஸ். இந்த வெஹிக்கிள் பர்ச்சேஸ் டேட்லேருந்து 1 இயர்க்குள்ளே தான் அந்த வந்துட்டு பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எல்லா பிராண்ட்ஸுக்குமே, எல்லா பைக் பிராண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு சில கார்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு 1 இயர் தான் வேலிட். இப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃபார்ம் 22 அப்படின்ட்டு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த ஸ்க்ரீனை கூட பாஸ் பண்ணி பார்த்துங்க. இந்த மெஷர்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரோ கார்பன், அப்புறம் நான் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன், இதெல்லாம் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸில் இருக்கும் அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அது வந்துட்டு 1 இயர் மட்டும்தான் வேலிடிட்டி. நீங்கள் வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ண டேட்லேருந்து 1 இயர் தான். அதுக்கப்புறமே நீங்கள் வந்துட்டு கம்பல்சரி எல்லா BS6 OBD1 மாடலாக இருந்தாலும் சரி, OBD2 மாடலாக இருந்தாலும் சரி, 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் கட்டாயமாக உங்களுக்கு வந்துட்டு பொல்யூஷன் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுக்கணும். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி சைலன்சர்லையோ இல்லை வந்து சின்ன சின்ன மெஷர்மெண்ட்ஸ்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்துட்டு இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் இதை வந்துட்டு நீங்கள் எடுக்க மறந்துட்டீங்க, எக்ஸ்பைரி ஆகி 7 டேஸ் கழிச்சுன்னா போலீஸ் வந்துட்டு உங்களுக்கு இன்கேஸ் பார்த்தாங்கன்னா ஃபைன் போட வாய்ப்பு இருக்குது, 1000 ரூபாலேருந்து 2000 வரை. இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து டியூக் 125 ஒரு கஸ்டமர் நம்ம எதர்ச்சியாக சர்ச் பண்ணோம் இந்த கார் இன்ஃபோவில். அவர் வந்துட்டு 2021 பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் வந்துட்டு ஃபிட்னஸ் இன்னமும் கரண்ட்டில் வச்சுருக்காரு. அவருக்கு வந்து 2025 மார்ச், ஐ மீன் கரண்ட்டில் இல்லை, இப்போ முடிஞ்சிருச்சு, ரெனியூவல் பண்ணி முடிஞ்சிருச்சு. அது ரெனியூவல் பீரியட் வந்துட்டு 6 மந்த்ஸ் இருக்கும். 1 இயர் கழிச்சு ரெனியூவல் பண்ணிங்கன்னா 6 மந்த்ஸ்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் ரெனியூவல், ஐ மீன் ஒரு ரெனியூவலுக்கு 6 மந்த்ஸ் வந்து வேலிடிட்டி இருக்குது. இதெல்லாம் காரணம். இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு ரெனியூவல் பண்ணுறப்போ உங்களுக்கு ஃபெயில் ஆகிடுச்சு, பொல்யூஷன் டெஸ்ட் எடுக்கிறப்போ ஃபெயில் ஆகிடுச்சுன்னா என்னென்ன ரீசன்ஸ் அப்படின்னு ஒரு சொல்கிறேன். மேஜர் ரீசன்ஸ் வந்துட்டு இது மாதிரி நிறைய பேர் வந்துட்டு பைக் வாங்கிட்டு ஏதாவது வெளி ஊருக்கோ இல்லை வெளிநாட்டுக்கோ வந்துட்டு வேலைக்கு போயிடுவாங்க. இந்த வண்டியை வந்து பார்க் பண்ணி வச்சுட்டு பெட்ரோல்லாம் டேங்க்கில் அப்படியே இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு பொல்யூஷன் டெஸ்ட் வந்து ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது கைஸ். ஏன்னா அந்த பெட்ரோலில் இருக்கக்கூடிய கார்பன் டெபாசிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இல்லைன்னா வந்துட்டு சைலன்சரோ இன்ஜினோ ரொம்ப நாளாக ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறனால அந்த ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு இது மாதிரி ஏற்கனவே சொன்னது தான், இந்த பார்க்கிங் வெஹிக்கிள்ஸ் ரொம்ப நாளாக பார்க் பண்ணியே இருக்குது, அதில் ஒரு எப்படி சொல்கிறதுன்னா வந்துட்டு பெட்ரோல் ஃபுல் டேங்க்லாம் போட்டு அப்படியே இருக்குது, ஒரு காற்றோட்டம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு பொல்யூஷன் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த ஷைன் 100 ஒன்று சாம்பிளுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2.5 மந்த்ஸாக இங்கேயே நிற்கிது வித்தவுட் ஸ்டார்டிங். ஸோ அதை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஓரளவுக்கு ஸ்மோக்கி அந்த இதில் வரும். ஏன்னா பழைய பெட்ரோல் தான் டேங்க்குள்ளே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு கார்பன் டெபாசிட்ஸு அந்த எமிஷன்ஸ் வேல்யூலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கே தெரியும் அந்த சைலன்சர்லேருந்து புகை வர்றது நல்லாவே ஒரு மாதிரி ஒயிட் கலந்த ஒரு மாதிரி ஸ்மோக் வந்துட்டு உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸை நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறப்போ உங்களுக்கு பழைய பெட்ரோலோ இல்லை வந்துட்டு ஸ்பார்க் பிளக்கில் அந்த கார்பன் டெபாசிட்டோ இல்லை வந்துட்டு உங்களுக்கு சைலன்சரில் கார்பன் டெபாசிட்டோ இருக்கிறனால அந்த ஒரு பொல்யூஷன் டெஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த இன்கேஸ் அந்த ரொம்ப நாள் பார்க் பண்ணி இந்த வெஹிக்கிள்ஸோட பெட்ரோல் டேங்கை திறந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பெட்ரோல் ஒரு மாதிரி பெயிண்ட்டு கலந்த ஒரு ஸ்மெல்லில் வந்துட்டு அடிக்கும். அப்படிங்கிற பட்சத்துலேயும் உங்களுக்கு மேக்ஸிமம் இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க விஷயந்தான். ஒரு சிலர் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சைலன்சரில் மெஷர் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த டெஸ்ட்டில் ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது கைஸ். இதுதான் மேஜர் கம்ப்ளைண்ட். அதாவது இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது அந்த ரொம்ப நாள் பார்க் பண்ணி இந்த வெஹிக்கிள்ஸ், அந்த ரொம்ப நாள் பார்க் பண்ணி இந்த வெஹிக்கிள்ஸோ இல்லை பழைய பெட்ரோல் யூஸ் பண்ண வெஹிக்கிள்ஸோ மேக்ஸிமம் BS6 சொல்கிறேன் இப்போதைக்கு. BS4லேயும் அது மேக்ஸிமம் அப்ளிகபிள் தான். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது கைஸ். பட் இதே சம்திங் ஒயிட் ஸ்மோக் வந்துட்டு ரொம்ப நாள் பார்க் பண்ணாத வெஹிக்கிள்ஸ், அதாவது புது வெஹிக்கிள்ஸ்லேயும் சில சம்டைம்ஸ் வரும். அது ஏதாவது இனிஷியல் மிஸ்ஃபயரிங்காக இருக்கும். அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸுக்கு வந்து எப்பொழுதுமே பொல்யூஷன் டெஸ்ட் எடுக்கிறப்போ அந்த கார்பன் மோனாக்சைடு, அப்புறம் ஹைட்ரோ கார்பன், அப்புறம் நைட்ராக்சைடு, அந்த மாதிரியான எமிஷன் கண்ட்ரோல் அந்த லெவல்ஸ் வந்து கரெக்டாக தான் இருக்கும் கைஸ். அதை மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இந்த OBD2 மாடலில் வந்துட்டு எல்லா மேனுஃபேக்சர்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஒரி பண்ண வேணாம். ஷோரூம்ஸ் நீங்கள் எடுக்கிற வண்டி எடுக்கிறப்ப 1 இயர்க்கான பொல்யூஷன் சர்டிஃபிகேட் அவங்களே கொடுத்துருவாங்க. நீங்கள் அது வந்துட்டு எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னா கம்பல்சரி வந்துட்டு ரெனியூவல் பண்ணணும். ரெனியூவல் பீரியட் வந்து 6 மாதம். இப்போ நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு வந்துட்டு இந்த யூனிகார்ன் எடுத்திருக்கேன். ஒரு வியூவர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார், என்னோடய யூனிகார்ன் 1 இயர் கழிச்சு பொல்யூஷன் சர்டிஃபிகேட் ஃபெயில் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் இன்கேஸ் அவர் பார்க் பண்ணியிருந்தாருன்னா, ரொம்ப நாள் பார்க் பண்ணியிருந்துட்டு அதுக்கப்புறமே பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுத்தாருன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கும். இன்கேஸ் அதை தவிர்த்து இந்த மாதிரி ஏதாவது பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுக்கிறப்போ, ஐ மீன் டெஸ்ட் எடுக்கிறப்போ ஃபெயில் ஆகிருந்துச்சுன்னா மேஜர் ரீசன் வந்துட்டு இன்கேஸ் இந்த யூனிகார்ன்லேருந்து சரி, பர்டிகுலராக அந்த BS6 OBD2 மாடியூலில் சரி, அது என்னென்னா அந்த ஆக்சிஜன் சென்சார் இருக்குங்களா, அது வந்துட்டு சம்டைம்ஸ் ஒர்க் ஆகாமல் போயிடும். இல்லைனா அதில் வந்துட்டு கார்பன் டெபாசிட் அந்த மாதிரியான விஷயங்கள் ஆயிருக்கனால அந்த வந்து எமிஷன் அப்போ உங்களுக்கு ஆக்சிஜன் லெவலில் அந்த ஒரு மாதிரி நாம்ஸில் இருக்கக்கூடிய அந்த மெஷர்மெண்ட்ஸ்லாம் தப்பாக காமிக்கிறப்போ உங்களுக்கு அந்த டெஸ்ட்டில் வந்து ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சைலன்சரில் தானே வச்சு பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ அந்த ஒரு ப்ராப்ளம் வரும். அதை க்ளீன் பண்ணியோ இல்லைன்னா வந்துட்டு சர்வீஸ் சென்டரில் அதை ரீப்ளேஸ் பண்ணியோ நீங்கள் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நாளில் மேக்ஸிமம் சரியாகிற வாய்ப்பு இருக்குது கைஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு இன்கேஸ் அந்த கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டரில் ஏதாவது ப்ராப்ளமோ இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது டேமேஜிங்கோ இல்லை மோஸ்ட்லி இருந்துச்சுன்னா 1 இயருக்குள்ளே அந்த மாதிரி டெஸ்ட் எடுக்கிறப்போ ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது கைஸ். மேக்ஸிமம் இதெல்லாம் ரேர் கண்டிஷன் தான். பட் அந்த ஆக்சிஜன் சென்சாருங்கிறது வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா வெஹிக்கிள்லையும் அக்கறாகிறது தான். அது வந்துட்டு நீங்கள் பார்த்து எடுக்கிறப்ப நல்லது. மேக்ஸிமம் 1 இயர் கழிச்சு எடுத்துறது நல்லது. இன்கேஸ் அதை தவிர்த்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த ஸ்பார்க் பிளக்கில் கார்பன் எமிஷனாக இருக்குது, ரெகுலர் இன்டர்வல்ஸில் உங்களுக்கு வந்து சர்வீஸ் ஒழுங்காக பண்ணாமல் இருக்குது. இன்கேஸ் இந்த ஏர் ஃபில்ட்ரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை ஆயில் மாற்றுறதோ இந்த மாதிரியான ஏர் இன்டேக் வந்து ஏர்ஃபில் இன்டேக் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணாமல் இருக்குதோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறப்போ வந்துட்டு உங்களுக்கு சைலன்சர் வேலை தானே அந்த அன்பர்ன்டு கேஸஸ் எல்லாம் வெளியே வருது. அப்படி பொல்யூஷன் டெஸ்ட் எடுக்கிறப்போ வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரியான டெஸ்ட்டில் ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த எமிஷன் நார்ம்ஸ் படி கொஞ்சம் வேல்யூஸ் மாற வாய்ப்பு இருக்குது கைஸ். ஸோ இதெல்லாம் தான் இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் மூலிமா நம்ம தெரியப்படுத்த நினைக்கிறது. மேக்ஸிமம் 1 இயர் வெஹிக்கிள் பர்ச்சேஸுக்கு அப்புறம் நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறதுமே அந்த கார்பன் எமிஷன் அந்த ஒரு கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டர்னு சொல்லுவாங்க, கேனிஸ்டர், அதுவுமே மேக்ஸிமம் எப்போயாவது ஒரு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது கைஸ். ஸோ இது ரொம்ப ரேர் தான். இந்த EGR exhaust gas regulator அப்படி இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு ரெகுலர் சொன்ன மாதிரி தான் ரெகுலர் இன்டர்வல்ஸில் சர்வீஸ் பண்ணாமல் இருக்குது. இந்த மேக்ஸிமம் இந்த இதெல்லாம் வந்துட்டு ரேராக நடக்கிறது தான் கைஸ். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க கைஸ். Thank you.